கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். நான் உங்கள் பாஸ்டர் ஜாயினா ஃபெய்த் மீண்டுமாய் இந்த Tabitha arise என்கிற இளம் வாலிபர்களுக்கான ப்ரோக்ராமிலே உங்களோடு கூட இணைந்திருக்கிறேன். இந்த நாளிலும் கூட என் வாழ்க்கையிலே நடந்த சில காரியங்களை சொல்லி, என் வாலிப நாட்களிலே நான் கடந்து வந்த பாதைகளை உங்களிடத்திலே சொல்லி உங்களை மீண்டுமாய் கர்த்தருக்குள் பலப்படுத்த விரும்புகிறேன். ஆம், இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, நீங்கள் வாலிபர்கள் என்று நம்புகிறேன். நான் ஐந்து பேர் கொண்ட ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்க்கப்பட்டேன். என் தாய் தகப்பன் என்று சொல்லி ஐந்து சகோதரிகள் கொண்ட குடும்பத்தில் மூன்றாவது பிள்ளையாக நான் பிறந்து கிறிஸ்துவுக்குள் வளர்க்கப்பட்டேன். ஆரம்ப நாட்களிலே நாங்கள் மிகவும் கர்த்தரோடு கூட நெருக்கமான ஒரு குடும்பமாய் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதனைக்கு சென்று கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வீடுகளிலே எங்களுடைய வீட்டில் ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபம் நடைபெறும். இப்படியாகத்தான் என் தாய் தகப்பன் என்னை வளர்த்து வந்தார்கள். நானும் கூட கர்த்தரோடு கூட நெருங்கின நாட்கள் அநேக நாட்கள் உண்டு. சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது சண்டே ஸ்கூல் என்று சொல்லி அதிலே கலந்து மனப்பாட வசனங்களை செய்து கர்த்தரோடு நெருக்கமாயிருந்தேன். அதனைத் தொடர்ந்து என் வாலிப பிரயாயம் வந்தபோது வாலிபர்களுக்கான அநேக முகாம்கள் திருச்சபையில நடக்கும் பொழுது அதிலே கலந்து கொண்டு கர்த்தரோடு இன்னும் அதிகமாய் நெருக்கமானேன். கர்த்தரோடு என் வாழ்க்கையில அநேக நாட்கள் நெருங்கி இருந்ததும் உண்டு. நான் கர்த்தரை சில நாட்கள் யோசிக்காமல், ஜெபிக்காமல், வேதத்தை வாசிக்காமல் இருந்த நாட்களும் அதிகமாக என் வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் ஒரு நாள் நான் ஒரு வாலிப முகாமிலே கலந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் திட்டமாக என்னுடைய அழைப்பை குறித்து என்னோடு பேசினார். என்னுடைய அழைப்பை அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். அழைப்பை புரிந்து கொண்டது மாத்திரமல்ல, கர்த்தர் என்னை ஒரு நாள் அழைப்பார் என்று சொல்லி நான் பதினெட்டு வயது ஆகும் பொழுது தைப்பிங் நர்சிங் காலேஜில் நான் முதலாவது என்னுடைய உயர்கல்வியை தொடர்கிறேன். எஸ்பிஎம் முடித்த பிறகு பதினெட்டு வயதிலே தைப்பிங்கிலே இருக்கிற ஒரு அரசாங்க கல்லூரியிலே தாதியர் என்கிற பயிற்சி நர்சிங்லே நான் டிப்ளோமாவை முடித்தேன். இருபத்தி ஒரு வயதாகும் பொழுது நான் அங்கே படித்து முடித்தேன். என்னுடைய வாலிப என்னுடைய காலேஜ் நாட்களிலும் கூட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் தவறாமல் ஆலயத்துக்கு சென்று கர்த்தரையே நான் எப்பொழுதுமே சார்ந்திருந்தேன். அந்த வாலிப நாட்களில் நீங்கள் எப்பொழுதும் கர்த்தரை சார்ந்திருக்க வேண்டும் என்று உங்களையும் உற்சாகப்படுத்துகிறேன். வாலிப பிரயாயத்திலே தன் சிருஷ்டிகரை நினை என்று வேதம் சொல்லுகிறது. அதுதான் முக்கியமான வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்திலே வாழ்க்கையில எந்த தவறும் நடந்து விடாதபடிக்கு, உங்கள் எதிர்காலம் சிதைந்து விடாதபடிக்கு நீங்கள் அந்த வாலிப நாட்களில் தான் கர்த்தரை முழு நிச்சயமாய் பிடித்து கொள்ள வேண்டும். அப்படிதான் என்னுடைய வாழ்க்கையில் நானும் பிடித்து கொண்டேன். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒரு வயதாகும் பொழுது எனக்கு முதலாவது போஸ்டிங் என்று சொல்லி சரவா மாநிலத்திலே அங்கே உள்ள மருத்துவமனையிலே எனக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் கிடைத்தது. அந்த ஆஃபர் லெட்டரை எடுத்துக்கொண்டு யாரும் என்னோடு பிரயாணம் படவில்லை, நான் தனியாக தான் பிரயாணம் பண்ணேன். கர்த்தர் என்னோடு கூட வந்தார். அந்த நாட்களிலும் கூட அந்த ஒரு வருட காலங்கள் நான் என் குடும்பத்தை விட்டு தூர தேசத்தில் இருந்து வேலை பார்த்தாலும் கர்த்தரை அதிகமாய் பற்றி கொண்டேன். அதனை தொடர்ந்து நான் மீண்டுமாய் என் குடும்பத்தோடு கூட வர வேண்டும் என்று சொல்லி என் குடும்பத்தின் பக்கத்திலே உள்ள மருத்துவமனைக்கு டிரான்ஸ்ஃபர் செய்து வந்தேன். அப்பொழுதும் அநேக ஊழியங்களை செய்தேன். சண்டே ஸ்கூல் ஊழியம் அப்படி என்று சொல்லி ஆலயத்தோடு நாட்டப்பட்டவளாக இருந்தேன். என்னுடைய எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்று மாத்திரம் அறிந்து எத்தனையோ வாலிப நாட்களில் எத்தனையோ நினைவுகள் வந்தது. அந்த வாலிபர்கள் இதை செய்கிறார்களே, இதை செய்கிறார்களே, உலகத்தை அனுபவிக்கிறார்களே என்று. ஆனாலும் கூட என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உன் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொன்னது போல என் நினைவெல்லாம் கர்த்தர் மேலேயே வைத்தேன். கர்த்தருடைய நினைவு தான் என்னுடைய நினைவு என்று சொல்லி விசேஷ விதமாய் உலகத்திலே வேறு பிரிக்கப்பட்டு அழைக்கப்பட்டது நிமித்தமாய் அந்த அழைப்பை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் வாலிப பிரயாயத்தை கர்த்தருக்குள்ளேயே நான் வாழ்ந்தேன். ஆம், பிரியமான வாலிப பிள்ளைகளை, இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாத்திரம் நின்று விடலை என்னுடைய வாழ்க்கையில. தொடர்ந்து வெளிநாட்டுக்கு சவுதி அரேபியா என்கிற ஒரு தேசத்துக்கு நான் போய் வேலை செய்யும்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதையும் கர்த்தரிடத்திலே நான் அநேக கன்ஃபர்மேஷன்களை பெற்றுக்கொண்டு அந்த தேசத்துக்கு பிரயாணப்பட்டேன். அந்த தேசத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் தாராளமாய் சுதந்திரமாய் ஆராதிக்க முடியாது. அப்படியாய் அண்டர் கிரவுண்ட் கிறிஸ்டியனாக தான் ஆராதிக்க முடியும். அப்படிப்பட்ட தேசத்திலே மூன்று வருடங்கள் கர்த்தர் என்னை வைத்திருந்தார். கர்த்தரோடு கூட தனிப்பட்ட உறவிலே இன்னும் அதிகமாய் பலப்பட்டேன். அந்த நாட்களிலே தான் நான் அதிக வேதாகமத்தை படிக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் அதிகமாய் கர்த்தரோடு நான் உறவாட வேண்டும் என்று சொல்லி அநேக புஸ்தகங்களை வாசித்தேன். அநேக யூடியூப் மெசேஜ்களை கேட்டு நான் திரும்பவும் மலேசிய தேசத்துக்கு திரும்பி வந்தேன். அந்த நாட்களில் தான் கோவிட் என்கிற ஒரு கொள்ளை நோய் உலகத்தை ஆண்டு கொண்டு வந்தது. அப்பொழுது நான் ஒரு நர்ஸாய் அந்த பட் அந்த தேசத்திலே வேலை செய்தேன். அங்கே வேலை செய்கிற அந்த நாட்களிலே கர்த்தர் மாத்திரம் எனக்கு துணை நின்றார். எந்த ஒரு கொள்ளை நோயும் என்னை பற்றாதபடிக்கு கர்த்தர் எனக்கு துணை நின்று அந்த நாட்களிலே கர்த்தர் எனக்கு ஜெயம் கொடுத்தார். நான் மீண்டுமாய் மலேசிய தேசத்துக்கு வந்தபோது சுபாங் ஜெயா மெடிக்கல் சென்டர் என்று சொல்லுகிற அந்த மருத்துவமனையிலே வேலையிலே சேர்ந்தேன். கர்த்தர் என்னை குறித்து திட்டங்களை வைத்திருக்கிறார், தரிசனங்களை வைத்திருக்கிறார், அழைப்பை வைத்திருக்கிறார் என்ற சகலத்தையும் புரிந்து கொண்டு என்னுடைய ஓட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிற வேளையிலே ஒரு நாள் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய போதகர் தேவ மனுஷன் அவர்கள், மோசஸ் மல்கிஷிடேக் அவர்கள் ஆலயத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த வேளையிலே கர்த்தர் என்னோடு கூட தெளிவாய் பேசினார். இது என்னை முழு நேரத்திற்கான ஊழியத்திற்கு அழைக்கிற நேரமாய் அந்த பிரசங்கத்தின் வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட பேசினார். ஆம், அருமையான பிள்ளைகளே, அருமையான தேவச்சனங்களே, இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில எத்தனையோ அழைப்பு பெற்ற வாலிபர்களாய் நீங்கள் இருக்கலாம், தேவ தரிசனத்தை சுமக்கிறவர்களாய் இருக்கலாம். ஒரு காரியத்தை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். நீங்க உலகம் முழுவதையும் ஆதாயம் பண்ணிவிட்டு நீங்கள் தேவனை தேட முடியாது. கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற முதலாவது அழைப்பு என்ன என்பதை மாத்திரம் நீங்கள் புரிந்து அந்த அழைப்பை நோக்கி பிரயாணப்படும் பொழுது உங்க வாழ்க்கையில் இருக்கிற மீதியாய் இருக்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தரே உங்களுக்கு செய்து கொடுப்பார் என்று நான் முழு நிச்சயமாய் விசுவாசித்து என் வாழ்க்கையில இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறபடியால் உங்களிடத்திலையும் பேசுகிறேன். வாலிபராய் இருக்க வேண்டிய நாம் தரிசனம் என்ன, உன் மேல் கர்த்தர் வைத்திருக்கிற அழைப்பு என்ன என்பதை முதலாவது அடையாளம் காண வேண்டும். உலக பிரகாரமாய் வாழ்ந்து எல்லா வாலிப நாட்களையும் வீணடிக்க கூடாது. கூடாதபடிக்கு தாயின் கருவிலே உன்னை தெரிந்தெடுத்த தெய்வம் உனக்கு ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார், ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். எதற்காக அந்த அழைப்பு, எதற்காக அந்த தரிசனம் தெரியுமா? அழிந்து போகிற அத்தனை ஆத்துமாக்களையும் தேவன் பக்கமாய் திருப்புவதற்கு உன் வாலிப நாட்களிலே, உன் வாலிப பலத்திலே நீ கர்த்தருக்காய் ஓட வேண்டும் என்பது தேவ சித்தமாயிருக்கிறது. அப்படிதான் அன்று ஒரு இரவு கர்த்தர் என்னோடு கூட இடைப்பட்டார். அநேக ஜனங்களுடைய கதறலின் சத்தம், அநேக பின்மாற்றத்தின் சத்தம் என் காதிலே கேட்க ஆரம்பித்தது. அந்த நாள் முடிந்தவுடன் நான் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இதோ அடியேன் என்று சொல்லி என்னை முழு ஊழியத்திற்கு, முழு நேர ஊழியத்திற்கு என்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தேன். அப்படி ஜனங்கள் நான் அர்ப்பணிக்க அந்த நாட்களை நான் அதை என்னுடைய சிந்தையிலே கொண்டு வரவில்லை என்று சொன்னால், இல்லை இப்பொழுது காலம் இல்லை, இன்னும் சம்பாதித்து கொள்ளலாம், இன்னும் நாட்கள் செல்லும் பொழுது கர்த்தர் ஊழியத்துக்கு அழைத்தது உண்மை, நாட்கள் கடந்து நாம் சில கா வருஷங்கள் முடிந்த பிறகு பணம் எல்லாம் சேர்த்து வைத்து எல்லா வசதிகளோடும் இருக்கும் பொழுது ஊழியத்துக்கு போகலாம் என்று சொல்லி நான் தாமதிக்கவில்லை. அப்படி நான் தாமதித்திருந்திருப்பேன் என்று சொன்னால் அநேக ஜனங்கள் அழிவதற்கு நானும் ஒரு முக்கிய காரணமாயிருந்திருப்பேன். ஆம் பிரியமான வாலிபர்களே, இன்னைக்கு கர்த்தர் உன்னை எந்த அழைப்பில் அழைத்திருக்கிறார்? எதை தாமதித்து கொண்டிருக்கிறாய்? ஏன் தரிசனத்தை சுமக்காமல் சோர்ந்து போயிருக்கிறார்? உலக வாலிபர்களை பார்த்து உன் வாழ்க்கை அப்படி இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயா? உன்னை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். உன்னை படைத்த தெய்வம் தாயின் கருவிலே உன்னை உருவாக்கினவர் தரிசனத்தை வைத்துதான் உருவாக்கியிருக்கிறார். அந்த தரிசனத்திலே ஓடு, அந்த தரிசனத்தை அடையாளம் காண்டு, அந்த அழைப்பிலே நட, அநேகரை தேவன் பக்கமாய் திருப்பு. வாலிபர்கள் அநேகர் இன்று உலகம் பின்னால் சென்று கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய அழிவுக்கு நீ காரணமாகி விடக்கூடாது. உன் அழைப்பை செய், உன் தரித்த தரிசனத்தை செய். அந்த அவர்களை அல் அத்தனை வாலிபர்களும் தேவன் பக்கமாய் திரும்புவதற்கு நீ ஏன் ஒரு பாத்திரமாய் மாறக்கூடாது? இந்த ராத்திரி வேளையில நீ ஏன் ஒரு கர்த்தர் பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான ஒரு பாத்திரமாய் நீ ஏன் இந்த மாறக்கூடாது என்று நான் உன்னை பார்த்து கேட்கிறேன். தரிசனம் சுமப்பது கடினம்தான், தேவ சுத்தத்தை உலகத்திலே செய்வது கடினம்தான். ஆனாலும் அந்த கடினத்திற்கு கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அழைப்பை ஏற்று நடக்க வேண்டும் என்று நான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, இதோ நான் முழு நேர ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து என் வேலையை ராஜினாமம் செய்துவிட்டு அப்படியே தேவனுடைய ஊழியத்தின் எந்த தரிசனத்தை வைத்தாரோ அந்த தரிசனத்தோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இதோ என்னுடைய முழு நேர ஊழியத்தின் பணி ஒன்று ஒரு வருடங்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. கர்த்தர் என்னை நடத்தினார். கர்த்தர் நான் அநேக ஜனங்களை என்னை கொண்டு நடத்தினார். என் தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அப்படிதான் என்னுடைய வாலிப நாட்களும் இன்று வரையிலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த ராத்திரி வேளையில ஒரே காரியத்தை மாத்திரம் நினைவிலே கொள்ளுங்கள். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். அந்த அழைப்பு என்ன? அதை நீ அடையாளம் கண்டுவிட்டாய் என்று சொன்னால் அந்த அழைப்பிலே ஓடு. அடையாளம் காணவில்லை என்று சொன்னால் உங்களை சுற்றிலும் இருக்கிற ஊழியக்காரர்களிடத்திலே சென்று தேவன் என்னை எதற்கு அழைக்கிறார், நான் எதை செய்ய வேண்டும் என்று அவர்களோடு பேசுங்கள். ஆம், வாலிப பிரயாயத்திலே நீ கர்த்தரை நினைக்க வேண்டும். உனக்கு தீங்கு நாட்கள் வந்து விட்டதே என்று சொல்லி நீ அங்கலாய்க்கிற நாட்கள் வருவதற்கு முன்பதாய் நீ உன்னை படைத்தவரை நினைத்து அவர் வைத்திருக்கிற திட்டத்திலே ஓடுவாய் என்று சொன்னார். உன்னைய உலகத்திலே உயர்ந்த இடங்களுக்கே அவர் கொண்டு போய் நிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அழைப்பை செய்து ஊழியத்தை செய்தால் உலகம் இல்லை, உலகத்திலே என்னை யாரும் மதிப்பது இல்லை, பணம் இல்லை, எனக்கு செல்வாக்கு இல்லை, எனக்கு ஐஸ்வர்யம் இல்லை என்று நினைக்காதே. இது பரலோக தேவனுடைய வேலையாயிருக்கிறது. இது தேவனுடைய அழைப்பாயிருக்கிறது. இதை செய்த ஒருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்காமல் விட்டதே இல்லை. அவர் கர்த்தர் ஒரு நாளும் அவர்களை கனப்படுத்தாமல் விட்டதே இல்லை. நீயும் அந்த அழைப்புக்கு ஓடி வா. நீயும் கர்த்தர் வைத்திருக்கிற தரிசனத்துக்கு ஓடி வா. உன் எதிர்காலத்தை அவர் நிர்ணயிப்பார். உன் எதிர்காலத்திற்கான காரியங்களை அவர் உனக்கு கொடுப்பார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், பின்பு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் தானே. நீ தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிற வாலிபனாய் வாலிப பெண் பிள்ளையாய் மாறுவாய் என்று சொன்னால் உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய எல்லா காரியத்தையும் கர்த்தரே உனக்கு நடத்தி கொடுப்பார் என்று சொல்லி இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆம் பிரியமான வாலிபர்களே, இந்த நாளிலே கூட என் சாட்சி நிமித்தமாய் கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். யாரோடு கூட கர்த்தர் இந்த ராத்திரி வேளையில பேசி கொண்டிருக்கிறார் என்று நான் அறியேன். ஆனாலும் கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை வாலிபர்களோடும் தரிசனத்தை குறித்தும் கர்த்தர் உன்மேல் வைத்திருக்கிற அழைப்பை குறித்தும் அவர் உணர்த்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். உங்களோடு கூட நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். இந்த ஜெப வேளையிலே ஓ யாரெல்லாம் தரிசனத்தை விட்டு ஓடுகிறீர்களோ, அழைத்த அழைப்பிலே உறுதி இல்லாமல் நிற்கிறீர்களோ, இதை செய்ய வேண்டுமா, இப்பொழுது கர்த்தர் என்னை அழைக்கிறாரா என்று நீங்கள் தெரியாமல் நின்று கொண்டிருந்தால் இப்பொழுது என்னோடு கூட ஜெபிக்கிற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். நாம் யாவரும் அப்படியே கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறேன். Tabitha arise என்கிற இந்த இளம் வாலிபர்களுக்கான ப்ரோக்ராமிலே கூட கர்த்தாவே நீர் கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்துக்காய் நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற எந்த வாலிப மகனா இருந்தாலும் எந்த வாலிப பிள்ளையா இருந்தாலும் கூட அவர்களை உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். வாலிப நாட்களிலே கர்த்தர் அவர்கள் மேல் வைத்திருக்கிற அழைப்பு என்ன, கர்த்தர் அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய தரிசனங்கள் என்ன, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றின தெய்வம் இந்த வாலிபர்களோடு கூட இருங்க. கர்த்தர் இவர்களை தாயின் கருவிலே அழைத்திருக்கிறீர். எந்த அழைப்புக்கு அழைத்திருக்கிறீர், எந்த தரிசனத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தாயின் கருவிலே தெரிந்து கொண்டீரோ அந்த அழைப்பையும் அந்த தரிசனத்தையும் இந்த ராத்திரி வேளையிலே உறுதிப்படுத்துவீராக, உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் அழைப்பை தெரியாமல் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தர் என்னை குறித்து வைத்த திட்டம் என்ன, கர்த்தர் என்னை குறித்து வைத்த நோக்கம் என்ன, உலகத்திலே வாழ்வதற்கு நோக்கம் அல்ல, உலக பிரகாரமா என்னுடைய வாலிப நாட்கள் கழிவது தேவனுக்கு சித்தமானது அல்ல, கர்த்தருக்கு சித்தமானது. ஓ தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூலோகத்திலே கட்ட வேண்டும், வாலிபர்களை கொண்டு கட்ட வேண்டும். அதில் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் பரிசுத்த ஆவியானவர் இடைபடுங்க. அழைத்த அழைப்பிலே நிற்பார்களாக. மோசேயை போல் அழைக்கப்படுகிறார்களா, கிதியோனை போல் அழைக்கப்படுகிறார்களா, ஓ டெபோராவை போல் அழைக்கப்படுகிறார்களா? கர்த்தரே அதை அறிகிற தெய்வம். எந்த அழைப்பாயிருந்தாலும் அந்த அழைப்புக்கு தேவ சத்தத்தை கேட்டு உடனடியாய் கீழ்ப்படிந்து அழைப்பை முழு மனதோடு நிறைவேற்ற இந்த வாலிபர்களை ஒப்பு கொடுக்கிறேன். என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிற அத்தனை வாலிபர்களோடும் அந்த தரிசனங்கள் நிறைவேற வேண்டும். இந்த தேசத்துக்கு வாலிபர்களை கொண்டு கர்த்தர் கொண்டு வருகிற எழுப்புதல் இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாலிபர்களிடத்திலிருந்து எழும்ப வேண்டும் என்று சொல்லி மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அழைப்பை அடையாளம் கண்டு தரிசனத்தோடு ஓடி தேவ சுத்தத்தை நிறைவேற்றுகிற வாலிபர்கள் எழும்ப வேண்டும். மலேசியா தேசத்திலிருந்து அந் தேசத்திலிருந்தே எழும்ப வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படி செய்கிறதற்காய் நன்றி. வெல்லாம் மாறாத இயேசுவின் நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இதுவரைக்கும் நாங்கள் Canaan T V Network மூலியமாய் போடுகிற அநேக வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் சொன்னா, நீங்க இந்த ஊழியத்தை உங்களுடைய ஜெபத்தை தாங்கலாம். அது மாத்திரம் கிடையாது, நாங்கள் ஒவ்வொரு வெளியீடு வீடியோ செய்யும் பொழுது அநேக நேரங்கள் நாங்கள் செலவு பண்ணுகிறோம், அநேக ரீசோர்ஸை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இன்னும் அநேக ப்ரோக்ராம்ஸ், எக்ஸ்க்ளூசிவான ப்ரோக்ராம் செய்யறதுக்கு நாங்கள் திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊழியத்தை தாங்க வேண்டும், பொருளாதார ரீதியாக நீங்கள் தாங்க வேண்டும் என்று சொன்னால் தயவாக நீங்கள் எங்கள் ஹாட்லைனை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்றாக சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.